ஹாய் காய்ஸ், நான் பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு என்னென்னா எச்சம், சரிங்களா? எச்சம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சொல் வந்து முற்று பெறாமல் இருந்தால் வந்து எச்சம், ஓகேங்களா? இதே அந்த சொல் வந்து முற்று பெற்றிருந்தால் அது வந்து என்னது? வினைமுற்று. முற்று பெறாமல் இருந்தால் அது வந்து என்னதான்? எச்சம், சரிங்களா? இப்போ படித்த, படித்து இந்த மாதிரி வேர்டெலாம் பாருங்களேன் வந்து என்னது? முற்று பெறவில்லை, சரிங்களா? இந்த முற்று பெறாமல் இருக்கிற லெட்டர் தான் வந்து என்னதான்? எச்சம்னு சொல்கிறாங்க. இந்த எச்சம் வந்துட்டு பெயரெச்சம், வினையெச்சம்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பெயரெச்சம் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். இந்த படித்த ஆன்ற சவுண்டில் முடிஞ்சாலே அது வந்து என்னவா? பெயரெச்சம், சரிங்களா? இந்த படித்தன்ற வேர்டு கூட படித்த மாணவன், படித்த மாணவி, படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு, இந்த மாதிரி வந்துட்டு நிறையா பிரிக்கலாம், சரிங்களா? இதுதான் வந்து என்னதான்? பெயரெச்சம், ஓகேங்களா? பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் என்னதான்? பெயரெச்சம். இது வந்து மூன்று வகை காலத்திலும் வரும், சரிங்களா? பாடிய பாடல் அப்படின்னா வந்து இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் வந்து என்னதான்? எதிர்கால பெயரெச்சம், சரிங்களா? இந்த பெயரெச்சமே ரெண்டு வகைப்படும், சரிங்களா? தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எழுதிய கடிதம், ஓகேங்களா? இது எழுதிய ஆன்ற சவுண்டில் முடிஞ்சதா? இந்த எழுதிய அப்படின்னு என்னதான்? ஒரு இறந்த காலம்னு சொல்லி நம்ம தெளிவாக காட்டுதா, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது என்னதான்? தெரிநிலை பெயரெச்சம், ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பாருங்க. எழுதிய கடிதம் தான் வந்து தெரிநிலை பெயரெச்சம்க்கான எக்ஸாம்பிள். அடுத்து குறிப்பு பெயரெச்சம் என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? சிறிய கடிதம் அப்படின்னா சிறிய அப்படின்ற வேர்ட் வந்துட்டு ஒரு செயலையோ காலத்தையோ வந்து என்னதான் தெரிஞ்சுக்க முடியல. சிறிய அப்படின்னு என்னது? சின்னதாக இருக்குது. இது வந்து காலம் காட்டுதா? இல்லை. ஒரு செயலை குறிக்குதா? இல்லை, சரிங்களா? அது வந்து பண்பினை மட்டுமே குறிப்பாக கொள்றதுனால வந்து என்னன்னா குறிப்பு பெயரெச்சம், ஓகேவா? செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாம பண்பை மட்டும் குறிப்பாக காட்டுறது என்னதான்? குறிப்பு பெயரெச்சம், புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து வினையெச்சம் என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? இது வினையெச்சம்னா இது ஒன்று ஊன்ற சவுண்டில் முடியும், இல்லைன்னா ஈன்ற சவுண்டில் முடியும். அதான் வந்து என்னது? வினையெச்சம், சரிங்களா? பெயரெச்சம்னா ஆன்றல முடியும், வினையெச்சம்னா ஒன்று ஈ இல்லை ஊன்னு முடியும், சரிங்களா? படித்து, எழுதி அந்த மாதிரி, ஓகேங்களா? படித்துன்ற வேர்டு கூட பாருங்களேன், படித்து முடித்தான், படித்து வியந்தாள், படித்து மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்கள்லாம் வந்து என்னதான்? வினையெச்சம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ தெரிநிலை குறிப்புன்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்குது இதில். ஃபர்ஸ்ட் தெரிநிலை என்னன்னு பார்க்கலாம். எழுதி வந்தான். எழுதின்றது என்னது? ஒரு சொல் வந்துட்டு இறந்த காலத்தை வந்து என்னது? வெளிப்படையாக காட்டுது, சரிங்களா? அப்போனா என்னது? தெரிநிலை வினைமுற்று வினையெச்சம், சரிங்களா? இப்போ காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா, வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுச்சுன்னா அது வந்து என்னதான்? வினையெச்சம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? தெரிநிலை வினையெச்சம். நெக்ஸ்ட் வந்துட்டு குறிப்பு வினையெச்சம் என்னன்னு பார்க்கலாம். மெல்ல வந்தான், ஓகேங்களா? இந்த மெல்ல அப்படின்ற வேர்ட்லேருந்து காலத்தையோ இல்லை செயலையோ வெளிப்படையாக காட்டலையோ அதோட பண்பை மட்டும் காட்டுதா? மெல்ல பண்பை மட்டும் காட்டுது, சரிங்களா? இந்த மாதிரி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் இருந்துச்சுன்னா அதான் வந்து என்னதான்? குறிப்பு வினையெச்சம், சரிங்களா?
நெக்ஸ்ட் முற்றெச்சம் என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? வள்ளி படித்தனல், இந்த மாதிரி படித்தனல் அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்னது முற்றெச்சம்னு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த அப்படின்னு என்ன மீனிங்னா படித்தாள், வள்ளி படித்தாள் அப்படின்ற மீனிங் தான் வந்து வள்ளி படித்தனல் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இதில் வந்துட்டு வினை முற்று பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஒரு முற்று பெற்ற எச்சம் தான் வந்து என்னதான் முற்றெச்சம். சரிங்களா? ஆனால் முற்று பெற்று அந்த பொருளை இந்த படித்து படித்து என்னும் வினையெச்சம் பொருளை தருகிறது. ஓகேங்களா? இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது தான் முற்றெச்சம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு புக் பேக் பார்க்கலாம். முற்றெச்சம்னா வந்துட்டு படித்தனல் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம ரிட்டர்ன் பண்ணலாம், முற்றெச்சம் சொல்லி போட்டுக்கலாம். ஓகேங்களா? அங்கே எப்படி ஆ சவுண்டு அப்புறம் ஈ ஊ சவுண்டு வருதோ அந்த மாதிரி முற்றெச்சம்க்கு இந்த மாதிரி லாஸ்ட்டில் அந்த ஒரு இதில் வந்துட்டு வினைமுற்று வந்து இருக்கும். ஓகேங்களா? முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல அந்த எச்சம். ஓகேங்களா? கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் வந்து பார்த்த ஆன்ற சொல்லும் போது அந்த பெயரெச்சம். குறிப்பு வினைச்சம்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. குறிப்பில் வந்து காலத்தில் காட்ட தெரிநிலை மட்டும் தான் அது காட்டும். சரிங்களா? பொறுத்துக பார்க்கலாம். நடந்து ஊ சொன்ன முடியுது அந்த வினையெச்சம். பேசிய ஆ சொன்ன முடிஞ்சது என்னது பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் அப்படின்னா எடுத்தனன் வந்து என்னது முற்றெச்சம். பெரிய ஆ சவுண்ட் வருது பெயரெச்சம் இருந்தாலும் அது என்னதான் ஒரு செயலை, அது இந்த காலத்தை வந்து காட்டல, அதனால வந்து என்னது குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எச்சம் வந்து முடிச்சாச்சு. Thank you friends.